ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 13ஆம் திருமொழி. இது 9வது பாசுரம். கொம்மை முலைகள் இடைதீர கோவிந்தற்கு ஓர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் என் செம்மையுடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு நான்று மெய்ம சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே. கொம்மை முலைகள் இடைதீர இடர்தீர கோவிந்தற்கு ஒரு கூர் குற்றேவல். கொம்மை முலைகள் இடர்தீர கோவிந்தற்கு ஓர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் என் செம்மை உடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு நான்று மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே. கொம்மை முலைகள் இடர் தீர கோவிந்தற்கு ஓர் குற்றேவல். இப்படி சாதம் அர்த்தம் பண்ணியிருக்கலாம். இந்த என்னுடைய உடம்பு பெருமானோடு சேராமல் ஒரு இடர் தீர அப்படி துன்பத்தில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருமாளோடு சேராதனால ஏற்பட்டிருக்கிற துன்பங்கள் தீரும்படியாக கோவிந்தற்கு ஓர் குற்றேவல். கண்ணனுக்கு ஒரு அந்தரங்கமான கைங்கரியம் பண்ண முடியும். அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, இங்கே நில்லு, அப்படி இதை சோப்பை கொண்டு வா, துணியை கொண்டு வா அப்படின்னு சின்ன சின்ன காரியங்கள். ஆனால் அந்தரங்க காரியங்கள் அவன் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிற போதே செய்கிற காரியங்கள் தான் குற்றேவல். புரியுது? குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே, இந்த பிறவியில் செய்யாமல், அதாவது கண்ணனை பிரிந்ததனால் என்னுடைய உடலுக்கு ஏற்பட்ட துன்பங்களெல்லாம் தீரும்படியாக கண்ணனுக்கு ஒரு அந்தரங்க சேவகியாய் இருந்து இந்த பிறவியில் செய்யாமல் போய் அதுக்கப்புறம் என்ன, இனி போய் செய்யும் தவந்தான் என். அதுக்கப்புறம் என்ன தபஸ் பண்ணால் என்ன, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறான். புரிஞ்சுதா? கண்ணனுக்கு குற்றேவல்கள் செய்வதனால் தான் பெரும் பயன். எவ்வளவு தவம் பண்ணாலும் அதுக்கு ஈடாகாது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கொம்மை முலைகள் இடைதீர கோவிந்தற்கோர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் என். தவந்தான் தவத்தினால்தான் என்ன பயன் அப்படின்னு அர்த்தம். செம்மை உடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு நான்று. செம்மை உடைய செம்மைனா சீர்மை உடைய லட்சுமி பிராட்டியார் இருக்கிறதுனால பெரிய பிராட்டி இருக்கிற மார்பை உடைய திருமார்பில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால்தான் அந்த மார்புக்கு செம்மை கூடன்னு கூட புரிஞ்சுக்கலாம். செம்மை உடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு நான்று, ஒரு நாளைக்கு ஒரு வேளை அப்படி சேர்த்து கொண்டாலும், என்னை முழுமையாக மார்போடு அணைத்து கொண்டாலும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. சேர்த்து கொண்டாலும் மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே. மெய்மை சொல்லி உண்மையை சொல்லி முகம் நோக்கி என்னுடைய முகத்தை பார்த்து விடைதான் என்ன விடை தரும்? இங்கே பாராண்டாள், ஓ நீ சரியான பக்தை அல்ல, உன்மேல் எனக்கு கருணை இல்லை, அதான் விடை. இப்படி சொன்னால் கூட மிக நன்றே மிக்க நல்லது அப்படிங்கிறார். புரிஞ்சுங்களா? மெய்மை சொல்லி உண்மையை சொல்லி முகம் நோக்கி என்னுடைய முகத்தை நோக்கி விடைதான் தருமேல். விடை அப்படிங்கிறது என்ன? உனக்கு என்னுடைய அருள் கிட்டாது, இங்கிருந்து நீ போகலாம் அப்படிங்கிற விடை தந்தா கூட தருமேல் மிக நன்றே, ரொம்ப நல்லது. வாயை திறந்து ஏதாவது பேசும் அப்படிங்கிற மாதிரி நம்மாழ்வார் கூட அதைத்தான் சொல்லுவார். பாவினி என்று சொல்லி காணவார பாவியேன் காணவாராய். என்ன பாவின்னு சொல்லு, ஆனால் நேராக வந்து சொல்லு. பாவியேன் காணும்படியாக நீ வந்து பாவினி என்று சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் ஆண்டாள்னு சொல்கிறான். என்னை அணைச்சின்றாலும் என்னுடைய முகத்தை நோக்கி உண்மையை சொல்லு ஆண்டாள், உனக்கு என்னுடைய அருள் கிட்டாது போ அப்படின்னு சொன்னால் கூட தருமேல் மிக நன்றி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? கொம்மை முலைகள் இடை தீர இடர் தீர கோவிந்தற்கு ஓர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவன்தான் என் செம்மை உடைய திருமார்பில் சேர்த்தானேலும் ஒரு நான்று மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.